Welcome to my channel momammadiy. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரோல்ல ஹேண்ட்பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அஞ்சே கால் அடியில் பதினெட்டு ஒயர் எடுத்திருக்கிறேன். இது கிளாஸ் ஒயர் எல்லோ எடுத்திருக்கிறேன். நம்ம எப்பொழுதும் போல் நம்ம கட் ஒயரை சமமாக மடித்து அதே அளவு அளந்து நம்ம நாட் போடணும். நான் கிளாஸ் ஒயராக இருக்கும்போது அஞ்சே கால் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து திக்காக உள்ள ஒயராக இருந்தால் கூட கால் அடி எடுத்துக்கிடுங்க. நம்ம எப்போதும் கூடைக்கு போடுற மாதிரி நாட் போடணும். நாட் போட்டுட்டு நம்ம இந்த ரெண்டு ஒயரை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஒயரை நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஒயரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது நாட் போடணும். இதே மாதிரி நம்ம பதினெட்டு முடிச்சையும் நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி பேக் பண்ணுறதுக்கு ஒரு ரோல் ஆகும். நீங்கள் திக்காக உள்ள ஒயராக இருந்தால் ஒரு ரோலை விட அதிகமாகும். ஒவ்வொரு முடிச்சையும் நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க கரெக்டாக இருக்கான்னு. இப்போ பதினெட்டு ஒயரையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம இடது பக்கமாக விட்டுருக்க ரன்னிங் ஒயரையே அளந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதே அளவு கட் பண்ணி அந்த ஒயர்லேயே முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது லைன் பின்னலாம். அதுக்கப்புறம் அதே ஒயரை அளந்துக்கிடலாம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு லைனும் மொத்தம் வந்து அடிபாகம் எட்டு லைன் போட வேண்டியது இருக்கும். மொத்தம் அஞ்சே கால் அடியில் பதினெட்டு ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு லைன் மேலே போட்டிங்கன்னா ஒரு லைன் அடியில் போடுங்க. இந்த மாதிரி நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் எட்டு லைன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நாலு லைன் வந்து ஒரே அளவு. அதுக்கப்புறம் இடது பக்கமும் வலது பக்கமும் ஒவ்வொரு முடிச்சு நான் குறைச்சி எடுத்திருக்கேன். பதினெட்டு, பதினாறு, பதினாலு, மொத்தம் எட்டு லைன் வரும்.
நாலு லைன் மட்டும் ஒரே அளவாக போடணும். மீதி வந்து மேலே போடும்போது ஒரு லைன் குறைச்சிக்கிடணும். ஒரு லைன் குறைச்சி பதினாறு. இப்போ நான் அங்கே முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். அதுலேருந்து மேலே நாலு லைனும் அடிபாகத்தில் மூணு லைனும் வரும். இப்போ எட்டு லைன் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிடுங்க. இதில் கால் அடி இடது பக்கமாக நம்ம சொருகிறதுக்கு விட்டுட்டு நம்ம எந்த முடிச்சில் இருந்தாலும் நம்ம போடலாம். இந்த மாதிரி இந்த ஒயரை வச்சு ஃபுல்லாக நம்ம ஒரு ரவுண்டு நம்ம பின்னணும். பின்னிட்டு நம்ம ஃபஸ்ட்டு விட்டுருக்க நாட் வந்து நம்ம லேடர் not போடணும். இந்த மாதிரி ஒரு ஒயரை கூட ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி முக்கோணமாக வரும். இது ஈஸியாக பின்னக்கூடிய பேக் தான். நார்மல் not தான் போட்டு பின்னுறோம். இந்த மாதிரி ஐங்கோணம் மாதிரி வரும். அதுக்கப்புறம் அதே உயர வச்சு நம்ம சுற்றிலும் பின்ன பின்னலாம். ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டு கார்னர் வர மாதிரி இது இருக்கும். இந்த மாதிரி ஒயர்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால், ஒயர்ஸ் பீட்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நாலு பக்கமும் இந்த மாதிரி வரும். ஐங்கோணம், ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு ஐங்கோணம் முடிச்சு வரும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம், அந்த கால் அடி விட்டதை நம்ம சொருகிடலாம். இதை வந்து நம்ம சொருகிடணும். சொருகிட்டு அதுக்கடுத்து நம்ம இந்த ஒயரில் லேடர் not போடணும். இப்போ இதை மடிச்சுக்கிடுங்க. இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிடலாம். மடிச்சுட்டு இந்த பக்கத்தில் ஒரு ஒயர் இருக்குது, அதை அந்த மாதிரி சுற்றி இந்த ஹோல் வழியாக கொண்டு வரணும். இந்த மாதிரி ஏணிப்படி நாட் போடும்போது பக்கத்தில் இருக்க முடிச்சு எடுக்க வேண்டாம், இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். திரும்ப எப்பொழுதும் போல நாட் போடணும். நாட் போட்டு டைட் பண்ணிடணும். ரன்னிங் ஒயர் வந்து உள்ளே இருந்து தான் வரும். அதுக்கடுத்து இந்த பக்கத்தில் இருக்க முடிச்சு கீழே நம்ம ரன்னிங் ஒயரை எடுத்து விட்டு அடுத்த அடுத்த நாட்டில் போடணும். நான் லேடர் not வந்து தனியாக கூட போட்டிருக்கேன், அதை கூட நீங்கள் பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ அடுத்து நான் ரெண்டாவது லைன் போடுறேன். இதே மாதிரியே ரன்னிங் ஒயரை கட் பண்ணாமல் ஒவ்வொரு லைனாக போடணும்.
ரெண்டாவது லைன் இதே மாதிரியே நீங்கள் லாஸ்ட் வர ரன்னிங் ஒயரை கட் பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் அஞ்சு லைன் போடுறேன். அஞ்சு லைன் போட்டுட்டு இன்னும் இதே மாதிரியே மேலே வர பின்னணும். நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மேலே வர பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த அளவு பின்னிருக்கிறேன். இதுலேருந்து பதினஞ்சு நாட்டு வந்திருக்கு. அடிபாகம் எல்லாமே மேலே பதினஞ்சு நாட்டு வந்திருக்கு. நீங்கள் திக்கம் உள்ள ஒயராக இருக்கும்போது அதிகமாக எடுத்துக்கிடுங்க கொஞ்சம். நான் அஞ்சே கால் கிளாஸ் ஒயராக இருக்கும்போது இது போதும் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எட்டு நாட்டு அடிபாகம் போட்டோம். அதை எடுத்து நம்ம அந்த எட்டு ஒயரையும் சேர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். இந்த நாலும் இடது பக்கம் ரெண்டு, வலது பக்கம் ரெண்டு, இந்த எட்டு ஒயரையும் எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே எட்டு ஒயரையும் எடுத்து அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் எட்டு ஒயரையும் சேர்த்து ஒரு பேண்ட் போட்டு வச்சுக்கிடுங்க. இந்த பக்கம் எல்லாமே நம்ம மூணாவது முடிச்சில் நம்ம சொருகிடலாம். நீங்கள் சொருகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த சைடில் பின்னுறதுக்கு. இப்போ வந்து இந்த எட்டு முடிச்சையும் நம்ம நாலு நான் ரன்னிங் ஒயரை மேலே கட் பண்ணி சொருகிட்டேன். இப்போ இந்த எட்டு ஒயரை ரெண்டு ரெண்டாக எடுத்து நாலு முடிச்சா போடணும். இந்த ரெண்டு சைடும் முக்கோணமாக வரும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து முடிச்சு போடணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு இந்த பக்கம் மட்டும் நம்ம கிராஸாக போடணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு.
திரும்ப இந்த ரெண்டையும் கிராஸாக போடணும். கிராஸாக மேலே வர முக்கோணமாக நம்ம போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் பீட்ஸு தேவைப்பட்டால் கூட என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. நிறைய சகோதரிகள் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் கிராஸாக எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு முக்கோணமாக பின்னுறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பின்னியாச்சு. பின்னிட்டு கிராஸாகவே சொருகிக்கிடலாம். இந்த மாதிரி அடுத்த முடிச்சில் நீங்கள் சொருகிக்கிடுங்க. நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி வச்சு நம்ம சொருகணும். இப்போ இந்த மாதிரி ஒரு நாலு நாட்கிட்ட இந்த மாதிரி மடக்கிக்கிடணும். இந்த மாதிரி மூடி மாதிரி மடக்கணும். மடக்கிட்டு ரெண்டு பக்கமும் சொருகிக்கிடணும். இந்த நம்ம கிராஸாக பின்னதை இந்த மாதிரி சொருகிக்கிடுங்க. சொருகிட்டு ஒரு அடி ஒயர் எடுத்து இந்த மாதிரி மடித்து நீங்கள் அதை கட்டி சொருகிக்கிடலாம். அப்போ தான் கைப்பிடி போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த கூடையிலேயே நம்ம மூடி மாதிரி தனியாக போட வேண்டாம். இதுலேயே மூடி மாதிரி இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு அடி ஒயர் எடுத்து நல்லா கட்டி சொருகிக்கிடலாம். கட்டி இந்த வெளிப்பக்கமாகவே ரெண்டு நாட் மூணு நாட்கிட்ட நீங்கள் சொருகிக்கிடுங்க. இந்த மாதிரி நான் சொருகிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு அடி ஒரு ஒயர் எடுத்துக்கிடுங்க. இதில் தான் நம்ம கைப்பிடி போட போகிறோம். இந்த ஓரத்தில் நம்ம அந்த ஒயரை விட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. அப்போ தான் டைட்டாக இருக்கும்.
இந்த பேக் பின்னுறதுக்கு ஒரு ரோல் ஆகும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இழுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். இதில் வந்து நம்ம பாசிமணி சொருகி தான் நம்ம கைப்பிடி போட போகிறோம். உங்களுக்கு பாசிமணி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒயர்லேயே கூட கைப்பிடி போட்டுக்கிடுங்க. இப்போ ரெண்டு முடிச்சு போட்டாச்சு. நான் இந்த மாதிரி பெரிய பாசிமணி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு ஏழு மணி சொருகிறேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சொருகிக்கிடலாம். நான் இந்த பேக்கு ஏழு மணி போதும். இது பெரிய அளவிலான பாசிமணி. இப்போ வந்து நான் ஏழு பாசிமணி சொருகியிருக்கேன். சொருகி இன்னொரு பக்கம் நல்லா முடிச்சு போட்டு கட்டியாச்சு. நீங்கள் இதில் ஜிப்பு ரன்னர் கூட வச்சுக்கலாம். இந்த பேக்கு ஜிப்பு ரன்னர் கிளாத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது நல்லா மொபைல் பவுச் மாதிரி வெளியே கொண்டு போகிறதுக்கு காயின் பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. இதில் டெக்கரேஷனுக்கு சின்னதாக நான் ஒரு ஃப்ளவர் வைக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளவர் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒரு பீடையும் வச்சு ஒரு அடி ஒயர் எடுத்துக்கிடுங்க. நான் பிங்க் அண்ட் எல்லோ ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வச்சு மேலேயும் இந்த பாசிமணி வச்சு நம்ம உள்ள கரெக்டாக நடுப்பக்கம் அடையாளப்படுத்தி நம்ம சொருகிடலாம். நீங்கள் கைப்பிடி போடுறதுக்கு முன்னாலே கூட இந்த ஃப்ளவர் சொருகிருங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. லாஸ்ட்டாக சொருகும்போது கொஞ்சம் சொருகிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃப்ளவர் வச்சு சொருகியாச்சு. நல்லா அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.